இந்த வீடியோ ஷூட் பண்ணது pongal ஏர்லி மார்னிங் 4:30 AMக்கு வந்து ஷூட் பண்ணேன். நான் எழுந்திரிச்சு குளித்து ரெடியாகி வரங்குள்ளேயும் எங்கள் அத்தையும் பாட்டியும் சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எங்கள் வீட்டில் சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடியே pongal வச்சு முடிச்சிருவோம். அதனால தான் இவ்வளோ ஏர்லியாக எழுந்திரிச்சு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நைட்டு பெயிண்ட் வச்சு போட்ட கோலம் எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. ஸோ அதில் மண் பரப்பி அடுப்பு வச்சு pongal பானையும் வச்சுட்டாங்க. குத்து விளக்கு முன்னாடி எல்லா வகையான பச்சை காய்கறிகளையும் வச்சுருக்காங்க. இந்த காய்கறிகள் வச்சு தான் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து நாங்கள் சமையல் பண்ணுவோம். pongal பானையில் ஃபஸ்ட்டு தேங்காய் தண்ணி தான் ஊற்றுனாங்க. ஸோ 2 பானை இருக்குது, 2 பானையிலையும் வந்து தேங்காய் தண்ணியை உடச்சி ஊற்றிருக்காங்க. விறகடுப்பை பற்ற வச்சதுக்கு அப்புறமா தான் அரிசி களைஞ்ச தண்ணியை 2 பாத்திரத்துலேயும் ஃபுல்லாக வந்து ஊற்றினோம். என்னோடய மாமியாரும் அவங்களோட அம்மாவும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அடுப்பு பக்கத்துலேருந்து எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. என்னோடய ரெண்டாவது பையன் வந்து எந்திரிச்சிட்டான், 4:30க்கு எந்திரிச்சிட்டான். அதனால் அவனை வச்சுட்டு என்னால் எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியல. நான் ஜஸ்ட் உட்காந்து வீடியோ மட்டும் ஷூட் பண்ணிகிட்ருந்தேன். இந்த 2 பானையில் ஒரு பானை வந்து வெள்ளை பொங்கலும் இன்னொரு பானையில் வந்து சர்க்கரை பொங்கலும் வைப்பாங்க. கேஸ் ஸ்டவ்வில் குக் பண்ணி பழக்கப்பட்ட நம்மளுக்கெல்லாம் விறகடுப்பு யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் எங்கள் பாட்டி வந்து அந்த விறகடுப்பு யூஸ் பண்ணி பழக்கப்பட்டவங்கனால பொறுமையாக இருந்து அந்த விறகெல்லாம் உள்ளே எடுத்து வச்சு நல்லா தீ மூட்டி விட்றாங்க. அப்போ தான் பானை கொஞ்சம் சீக்கிரமாக சூடேறும் அப்படின்னு சொல்லிட்டு. pongal பானை பொங்குனதுக்கப்புறமா அரிசி போட்டுட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பானை பொங்கிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பானை பொங்குச்சு. pongal ரெடியாகிறதுக்குள்ளே வீட்டில் உள்ள மற்றவங்களும் எந்திரிச்சு ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நைட்டு நாங்கள் போட்ட கோலம். நைட்டு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ இப்போது வந்து வீட்டு வாசல்லேருந்து நான் வீடியோ எடுத்து காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். pongal ரெடியானதுக்கப்புறமா அந்த பானையை எடுத்துகிட்டு போய் விளக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் மார்னிங் 6, 6:30 ஆயிடுச்சு இது எல்லாமே முடிகிறதுக்கு. வீட்டு வாசலில் வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா அந்த பொருட்கள், அந்த காய்கறி, pongal அதெல்லாம் இருக்கும்ல, அது விளக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளேயும் வச்சு சாமி கும்பிட்டோம். ஸோ இது எல்லாமே வந்து காலையில் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு 2-3 கோயிலுக்கு வந்து குயிக்காக போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா மத்தியான டைமில் வந்து முன்னோர்களுக்கு வந்து படையல் பண்ணி நாங்கள் சாமி கும்பிடுவோம். அதுக்காக லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு குயிக்காக போயிட்டு வந்தாச்சு.
படையல் போடுறதுக்காக ஒயிட் ரைஸ், சாம்பார், கூட்டு, பொரியல், அவியல் இதெல்லாம் வச்சோம். திருப்பியும் சக்கரை pongal வந்து வச்சு மத்தியானம் வந்து சாமி கும்பிடுவோம். பூஜை பண்ணதை வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அந்த டைமில் கொஞ்சம் பரபரப்பாக இருந்ததுனால மார்னிங்கும் சரி மத்தியானமும் சரி என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. எங்களோட pongalceleberation எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.